சார் வணக்கம். சார் மோடி அவர்கள் எப்படி ஜெயிச்சார் அப்படின்ற ஒரு சர்ச்சை பெரிய அளவுல வெடிச்சிருக்கு.
வணக்கம்.
தேர்தலை எல்லாம் தாண்டி ஓராண்டுக்கு பிறகு இந்த சூழ்நிலையில் அரசியல் லாபத்துக்காக இப்படி ஒரு விமர்சனத்தை கையில் எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இந்த சூழ்நிலையில இது தேவையா?
அதாவதுங்க, ஒரு ஜனநாயகம் ஒரு நாட்டுல மோசடி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னம்னா அதை எப்ப வேணாலும் கேள்வி கேட்கலாம். ராகுல் காந்தி எடுத்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறதுனால அப்படியே எலெக்ஷன் எல்லாம் வந்துட்டு ரத்தாக போறது இல்லை, அது கிடையாது. மக்கள் எழுச்சியில தான் அது வரும். நான் கேட்குறேன் பாருங்க, போன முறை நடந்த தேர்தலில், மக்களவை தேர்தலில் வாக்குப்பதிவு ஆன நாள்ல என்ன சொன்னாங்களோ அதை விட அதிகமான பர்சன்டேஜ் உயர்த்தி 2-3 நாளுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது. 7 கட்டத்துக்கும். இப்போ முதல் கட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா வாக்குப்பதிவு முடிஞ்ச அன்னைக்கு 62.87%, அப்பதான் தமிழ்நாட்டுலாம் ஓட்டு போட்டுச்சு. 3 நாளைக்கு பிறகு சொல்றாங்க வாக்குப்பதிவு 66.14. அது என் எஃபெக்ட் ஓட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 54,50,009 பேர், 102 தொகுதி ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல போனது. கழிச்சு பாருங்க எவ்வளோ வருதுன்னு. ஒரு தொகுதி 50,000 ஓட்டு கூடுதலாக வருது. ஃபேஸ் 2 60.96 அன்னைக்கு, 4 நாள் கழிச்சு 66.71. இப்படி ஒரு ஒரு இடமும் கடைசி ஃபேஸ் மோடி நின்னது, மோடி அமித்ஷாலாம் வந்துச்சு. அப்போ அவங்க நின்ன போது 59.45. 7 நாளைக்கு அப்புறம் சொல்லுது தேர்தல் ஆணையம் 63.88. அதில் இன்க்ரீஸ் ஆகிற ஓட்டிங் பார்த்தீங்கன்னா 64,29,000 வெறும் 59 தொகுதியில் 64 லட்சத்தி. ஆக இந்த 7 ஃபேஸ்லையும் பார்த்தீங்கன்னா இந்த பர்சன்டேஜ் கூட்டினது வந்துட்டு 4.72%. அது வாக்கு எவ்வளவு அப்படின்னா 4,65,46,000 ஓட்டு. இந்த மோசடி வந்துட்டு கிட்டத்தட்ட 79 தொகுதிகளில் வந்துட்டு மாற்றத்தை ஏற்படுத்துது. குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், அப்புறம் ஒடிசா. இதெல்லாம் எப்படி பேசுறது இருக்கீங்க? அதெல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ராகுல் பேசுறோம்னா அது ஃபோக்கஸுக்கு வருது, அது முதல்ல புரிஞ்சுக்கணும். ராகுலும் சும்மா பேசல. 71 லட்சம் பேர் புதுசாக சேர்த்தாங்க மராட்டியத்துல. 35 லட்சம் பேர் 5 ஆண்டுகளில் சேர்க்கப்பட்டவர்கள். மக்களவை தேர்தல் முடிஞ்சிட்டு மறுபடியும் சட்டப்பேரவை தேர்தல் வரதுக்குள்ள 5 மாசத்துல மறுபடியும் 36 லட்சம் பேர் சேர்ந்திருக்காங்க. எப்படி? யார் அவங்க? அந்த டீட்டெயில கொடுங்கன்னு கேட்கறாங்க, கொடுக்க மாட்டேங்குது தேர்தல் ஆணையம்.
அப்போ இல்லை யார் சரி யார் தப்பு, அதான் இங்க முக்கியம்.
ராகுல் காந்தி வைக்கக்கூடிய விமர்சனங்கள் மீது நீதிமன்றமே இப்போ கடுமையான கேள்விகள் எழுப்புது.
இல்ல, அது நீதிமன்றம் கேள்வி எழுப்புனது வேற விடயம்.
இல்ல, ராகுல் காந்தி அவர்கள் இந்த போன்ற சூழ்நிலையில தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேற வழி இல்லாம டைரக்டா எதிர்க்க முடியாம இப்படி எல்லாம் குழப்பத்தை ஏற்படுத்துற.
நீதிமன்றம் இவிஎம் பத்தி என்ன சொல்லுச்சு? நான் தேர்தல் ஆணையத்தை சந்தேகிக்க முடியாது, அவருடைய நம்பகத்தன்மை கேள்விக்குறி ஆக்க முடியாது, நீங்க நம்புகன்னு சொல்லிச்சு உச்ச நீதிமன்றம். நம்ம நம்பிட்டோம்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, இது மக்களாட்சி. Give respect to the people. அவங்ககிட்ட எல்லாத்தையும் பாருங்க. நீதிபதிகள் எது வேணாலும் சொல்லலாம். சரியா தீர்ப்பளிச்சாங்கன்னா வெல் அண்ட் குட், இல்லாட்டி அது ஒரு விமர்சனத்தோட தான் நம்ம ஏற்றுக்க முடியும்.
இல்ல, இந்த பிரச்சனைய தேர்தல் சமயங்கள்லயே காங்கிரஸ் பெரிய அளவுல எடுத்திருக்கலாமே.
இல்லைங்க, அது அவ்வளோ சாதாரணமாக முடியாதுங்க. ஏன்னா எதையுமே தேர்தல் ஆணையம் அதனுடைய பதிவுகளில் இடலைங்க. இதெல்லாம் தொகுக்கிறது இவ்வளோ நாள் ஆச்சு, அவ்வளோ சாதாரணம் இல்லை. எப்படி நீங்கள் சொல்லி செய்வீங்க? இப்போ உங்க ஓட்டை எடுத்துட்டாங்க தேர்தல் வாக்காளர் பட்டியல் எடுத்துட்டீங்க, என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு வழிமுறை என்ன? இல்லை, யாருக்கும் தெரியாது. சாதாரணமாக நீங்கிட்டு போயிடலாம். நேர் பாப்பு அப்படின்ற ஒரு போர்ட்டல் இருக்குது எலெக்ஷன் கமிஷன்ல, அதை வச்சு நீ அடிச்சு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். பட் உனக்கான ப்ரொடெக்ஷன் எங்கே இருக்குது? அதான் இப்போ கொஸ்டின். நீங்க போடுற வாக்கு எந்த சின்னத்தை எந்த வேட்பாளருக்கு அவருடைய சின்னத்துல போட்டீங்களோ அந்த வாக்காளருக்கு அந்த வேட்பாளர் கணக்கு தான் போய் சேர்ந்துச்சுன்றதுக்கு என்ன அத்தாட்சி இருக்குதுங்க? அதான் முக்கியம்.
இப்போ இந்த பிரச்சனையை எடுத்திருக்காரு, இது என்ன சொல்யூஷன் கிடைக்கும், என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இந்த பிரச்சனை மக்கள் பிரச்சனை ஆகும். மிகப்பெரிய மக்கள் எழுச்சியின் மூலம் இவிஎம் ஒழிக்கப்படும், தேர்தல் ஆணையம் மாற்றி அமைக்கப்படும். நிச்சயமா அது நடந்துரும். ஏன்னா நீங்க வந்துட்டு அடிப்படை உரிமையில கை வச்சிட்டீங்க, அதான் நடக்கும்.
மத்திய அரசின் மீது நிறைய குற்றச்சாட்டுகளை மாதிரி எதிர்கட்சிகள்லாம் வச்சுக்கிட்டு வராங்க, நாடாளுமன்றத்தையும் வச்சுக்கிட்டு வராங்க. திணற அடிக்க முடிகிறதா எவ்வளவு பெரிய எதிர்கட்சியாக இருந்தாலும்?
நான் வந்துட்டு எதையும் கேர் பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு கட்சி ஒரு ஆட்சி கிட்ட நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா மக்கள்கிட்ட மாற்றம் ஏற்படும், அதுவும் தூக்கிறீங்க. இப்படிதான் இந்திரா காந்தியோட இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் 77ல தோக்கடிச்சிட்டோன்னு அப்புறம் மாறினாங்க. மக்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாங்க. சென்னை கடற்கரை தான் சொல்றாங்க. ஸோ யாரும் ஜனநாயகத்துல மக்களை விட பெரியவர்கள் அல்ல. அப்படி கொஞ்ச நாள் அவங்க காட்டிக்கிட்டாங்கன்னா அதுக்காக அவங்க பதில் சொல்ல வேண்டியது.
வடமாநில வாக்காளர்கள் அதிகமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு சர்ச்சை கிளம்பிருக்கு தமிழ்நாட்டுல, அதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா ஒரு மாநிலத்துல இருந்துட்டு பிழைக்க வராங்க, அவங்களே வாக்காளராக்க பார்க்கணும்.
தேர்தல் வரும்போது இப்ப நீங்க இங்க இருக்கீங்க, எலெக்ஷன் வந்து என்ன பண்ணுவீங்க?
இங்க குடிபெயர்ந்துட்டாங்கன்னா என்ன பண்றது?
குடிபெயர்ந்தாங்கன்றதை எங்க நீங்க நிரூபிச்சீங்க? அவனுடைய பூர்வீகத்தை, அவன் அப்பா அம்மாவை, அங்க இருக்கக்கூடிய அந்த நிலங்கள் எல்லாம் விட்டுட்டு அவன் பர்மனண்டா இங்க வந்துட்டான்னு அவன் யாரு கொடுத்தா, யார் சொன்ன அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்? எங்க இருந்து தேர்தல் ஆணையம் இதெல்லாம் சொல்லுது? சொல்லுங்க. அவன் அங்கேருந்து புழைக்க வந்திருக்கான், புழைக்கிறான், சம்பாதிக்கிறான், ஊருக்கு தானே பணத்தை அனுப்புறான். அப்புறம் அவன் நிரந்தரமா வந்துட்டான்னு எப்படி நீங்க சொல்றீங்க? ஒரு வருஷத்துக்கு 2 முறை போயிட்டு போயிட்டு வரான். எதுக்கு போயிட்டு வரான்? 2-3 வருஷம், ஒரு 2-3 முறை. கொரோனால எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் மூடிட்டாங்க அப்படின்னு அவன் எங்க போனான்? போய் கடல்ல விழுந்து செத்து போயிட்டானோ? அவன் ஊருக்கு தானே போனான். இங்கேருந்து நம்ம தானே ட்ரெயின்ல எல்லாம் ஏற்பாடு பண்ணி விட்டோம் வண்டி வண்டியா. அப்போ அவனுடைய நாட்டை விட்டு அவன் வந்துடல, பிழைக்கிறதுக்காக வந்திருக்கான், அவ்வளவுதான். நீங்க எப்படி உங்க ஊர்ல இருந்துட்டு வந்துட்டு சென்னையில பணியாற்றுகிறீர்களோ அதே தான் டிஸ்டன்ஸ் அதிகம், அவ்வளவுதான். அப்ப இது என்னன்னா சூழ்ச்சி. அவனை எல்லாம் இங்க வாக்காளர் ஆக்கி 70 லட்சம் பேரை வாக்காளர் ஆக்கி இந்த நாட்டினுடைய அரசியல் தலையெழுத்தை மாற்றி அமைக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சதி திட்டம். இல்லாட்டி அவனும் கேட்கலையே, எங்களுக்கெல்லாம் வாக்கு அவன் கேட்கலையே. அவன்
அப்படின்னாலும் எவ்வளவு பேர் சொல்றாங்க? இப்ப வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற அளவுக்கு அதை இது பண்ண முடியுமா?
ஒரு 70 லட்சம் பேர் வந்துட்டு 234 தொகுதியில வெற்றி தோல்வி தீர்மானிக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் ஒரு 100 தொகுதியில தீர்மானிக்க முடியாது. இப்போ வானதி எப்படி ஜெயிச்சிச்சு கோவை தெற்குல? யாரும் ஓட்ட நம்பி ஜெயிச்சது? அதான்.
இல்ல, அப்படி வடமாநிலத்தவர்கள் முழுவதும் பாஜக மட்டும்தான் ஆதரிப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
இல்ல, அவனுக்கு என்ன தெரியும் தமிழ்நாட்டு அரசியலை பத்தி? தமிழ்நாட்டு அரசியலை பத்தி ஏதாவது தெரியுமா? பெரியாரை தெரியுமா? அண்ணாவை தெரியுமா? பெருந்தலைவர் காமராஜரை தெரியுமா? என்ன தெரியும் அவனுக்கு? ஆனா அங்க அவன் பார்த்த கட்சி இங்கேயும் இருக்குது, பாஜக இருக்குது, காங்கிரஸ் இருக்குது. ஸோ பாஜக அவனுக்கு வந்து ஒரு 1000 ரூபா கொடுத்தாங்க போட, வறுமையில தான் இங்க வந்திருக்கிறாங்க, ஒரு 1000 ரூபா கொடுத்தா ஓட்டு போட மாட்டேன், அது போறாதா? இல்ல பாஜக தான் பணம் இல்லையா? அப்ப அப்படி பாருங்க, அப்பதான் தெரியும் உங்களுடைய சதி.
பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழு நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்களை வழக்கு தொடர்ந்திருக்காரு. அன்புமணி குறிப்பு
வழக்கு தான் அதிமுக மாதிரி இழுத்துட்டு போவோம், அது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு விடயம். ஆனா ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு, கிரவுண்ட் லெவல்ல வந்துட்டு அன்புமணி ராமதாஸ்க்கு செல்வாக்கு இல்லை, இல்லை, கிடையாது.
செல்வாக்கு இல்லையா?
வரவும் வர அவர்கிட்ட கட்சி இருக்குது, அதெல்லாம் ரொம்ப சாதாரண.
இல்ல, அவர் கையில தானே இன்னைக்கு கட்சி இருக்கு.
தோ இங்க வச்சாங்களே அதே தான், அதே கூத்து தான் நடக்கும்.
எடப்பாடி பழனிசாமி கையில.
என்கிட்ட கட்சி இருக்குது. ஒரு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லுச்சு சிவசேனா, அதுல கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் எம்பிக்களை வச்சுக்கிட்டு நீ வந்துட்டு எதையும் தீர்மானிக்காத.
அதையும் தாண்டி அந்த கட்சியினுடைய அமைப்பு ரீதியாக யாரெல்லாம் இருக்காங்க, அதனால தான் அமைப்பை வந்துட்டு அவர் ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிட்டே போறாரு ராமதாஸ். வரும், அது அவங்களுக்குள்ள ஒரு மோதல் வரும், அது வேற விஷயம். ஆனா நிரூபணம் வந்துட்டு எங்க வரும்னா தேர்தலில் தான் வரும். அப்ப இவரு கேண்டிடேட் போட்டு அவரே கேண்டிடேட் போட்டார்னா அப்ப தெரிஞ்சிடும். அன்புமணி ஒன்றும் மக்கள் கிட்ட இருந்து எமர்ஜான ஒரு தலைவர்லாம் கிடையாதுங்க. வீட்டில் இருந்தாரு, பிள்ளையா இருந்தாரு, வெளில வந்தாரு, தலைவர் ஆனார், அவ்வளவுதான், ஆகப்பட்டார்.
இல்ல, அன்புமணி கிட்ட செல்வாக்கு இல்லை அப்படின்னா வன்னியர்களின் செல்வாக்கு ராமதாஸ் யார்கிட்ட இருக்கு? ராமதாஸ் ஐயாட்ட இருக்கு.
ராமதாஸ் கிட்ட தான் இருக்கும், அவர்கிட்ட தான் இருக்கும்.
அவர் இப்போ அவர்கிட்ட பொறுப்பே இல்லையே.
என்ன பொறுப்பு இல்லைன்றீங்க நீங்க? அவர் தாங்க நிறுவனர். வன்னியர் சங்கம் இருக்கு இல்லைங்களா, அது அவரோட நிக்குது. அந்த வன்னியர் சங்கத்தினுடைய அரசியல்களை தான் பாட்டாளி மக்கள் கட்சி, நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த வன்னியர் சங்கம் ராமதாஸோட நிக்குது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதுதான் ஸ்ட்ராங், அதான் ஸ்ட்ரென்த்து.
இப்ப ராமதாஸ் அவர்கள் எப்படி சட்ட போராட்டத்தை தோத்துருவாரு அப்படின்ற மாதிரி தானே தெரியுது.
நடக்கலாம். ஆனா தேர்தலில் இவர் மாம்பழத்தோடய போட்டோம். தேர்தலில்
மாம்பழத்துக்கு ஓட்டு போட மாட்டாங்களா?
ரெட்டைலைக்கு போட்டாங்களா? ரெடியா இருக்குது நம்ம கிட்ட எல்லாமே. நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் கண் முன்னாடி. டிடிவி தினகரன் இடத்துல டிடிவி தினகரனுக்கு போட்டாங்க, இங்க இவருக்கு போட்டாங்க. யார் போட்டது ரெட்டைலைக்கு? அது வந்துட்டு நாம் தமிழரோடு போட்டி போட்டுட்டு இருக்குது மூணாவது நாலாவது இடத்துல. இப்படிதான் நடக்கும். மக்கள்கிட்ட ஏமாற்ற முடியாது
இல்ல, கட்சியே இருந்தாலும் அன்புமணி ராமதாஸே இருந்தாலும் ஓட்டு
சார். அன்புமணிக்கும் கிரவுண்டுக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை சார். அது அது வந்துட்டு ஒரு பத்திரிகையாளனா என்னால் புரிஞ்சுக்காம பேச முடியாது. கட்சின்றது ராமதாஸ், ராமதாஸ் தான் போராட்டம்.
இல்ல, மாவட்ட செயலாளர்கள் அதிகம் பேரு, பொதுக்குழு.
அதெல்லாம் நியமனம் தானே சார், நியமனம் தானே. போட்டியா போட்டாங்க, நியமனம் தானே எல்லாமே. நியமனத்தை வச்சுக்கிட்டுலாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. கட்சியில் இப்போ நீங்க ஒரு பொதுக்குழு கூட்டி 5000 பேர் காட்டலாம். இப்போ எடப்பாடி காட்டினாரு, 43 எப்படி 20 ஆச்சு? காட்டினீங்கல்ல, பெரிய காட்டு காட்டினீங்கல்ல நீங்க. ஓபிஎஸ் மேலெல்லாம் வந்துட்டு வாட்டர் பாட்டில்லாம் அடிச்சுலாம் காட்டுனீங்க. மக்கள்கிட்ட என்ன ஆச்சு? அவ்வளோதான்.
ராமதாஸ் இப்படி விடாப்பிடியாக இருப்பது சரியா?
ஏங்க வேற வழி இல்லைங்க அவருக்கு. ஒரு கட்சி எடுத்துட்டு போயிட்டு நீங்க பிஜேபிக்கு கீழே நீங்க வந்துட்டு பொறுத்துறீங்க அப்படின்னும் போது அதை அவர் ஏத்துக்கல, அவ்வளவுதான். என்னுடைய பலத்தை நம்பி அந்த கட்சி இருக்குது, அந்த கட்சியினுடைய சொற்களுக்கு ஏன் நான் கட்டுப்படணும் அப்படின்னு அவர் கேட்கறதுல என்ன நியாயம் இல்லை? சொல்லுங்க பார்ப்போம். அன்புமணி வந்துட்டு என்ன பண்றா, ஒரு பாஜக பிரான்ச்சா இருக்கிறாரு, அவ்வளவுதான். ராமதாஸ் சேர்த்துக்கல, அது அந்த மக்களுக்கான கட்சி, அதை பாக்குறாரு அவரு.
அப்ப அப்படிதான் அவர் செயல்படுவாரு. அவர் விட்டு தர மாட்டாரு. விட்டு தந்தா கட்சி அழிஞ்சிரும்னு அவருக்கு தெரியும். பாஜகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி சேர்ற கட்சி அவங்களுடைய கட்சி ஆக்கிடுவாங்க.
விட்டு தரலனாலும் கட்சி எப்படி?
கலர் மாறிடும். அண்ணா திமுகவே தளரும் போது பாமக ஏமாத்திரம் சொல்லுங்க பார்ப்போம். முழுங்கிட்டு போயிடுவாங்க அவங்க.
இல்ல, ராமதாஸ் அவர்கள் விட்டு தரலனாலும் கட்சி ஒண்ணும் இல்லாம தானே போகும்.
அது பாருங்க, அது மக்கள்கிட்ட வரக்கூடிய செல்வாக்கை பொறுத்து, தேர்தல் முடிவுகளை பொறுத்து தான். அப்புறம் தான் தெரியும். இப்போ வந்துட்டு சொல்ல முடியாது.
பாஜக பாமகவின் உட்கட்சி விவகாரத்துல தலையிட மாட்டாங்களா?
தலையிடாமலாம் வந்துட்டு இவ்வளவு தூரம் அன்புமணி பேசுறாரு, செய்யறாரு. ஐயா, அவங்க எந்த கட்சியோட கூட்டணி பண்றாங்களோ அந்த கட்சியில அவங்களுக்குன்னு ஒரு ஃபேக்ஷனை உருவாக்கிடுவாங்க. செங்கோட்டையன் என்ன சொன்னாரு? உங்களோட கூட்டணி சேர்ந்து ஒரு ஒரு தொகுதியில 40-50,000 ஓட்டு சிறுபான்மையினர் ஓட்டு இழக்கிறோன்னு சொன்னது செங்கோட்டையன் தானே. பின்னாடி செங்கோட்டையன் தானே டெல்லிக்கும் மெட்ராஸுக்கும் பறந்துட்டு இருந்தாரு. அவங்க ஆள் ஆயிடலையா அவரு? அப்படிதான் இதுவும். அவங்க ஆள் ஆயிட்டவங்களும் இருக்கிறாங்க பாமகல.
சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.